ஹாய் கைஸ், சில பேருக்கு வந்து உட்காரும் போது வலி இருக்கு, கீழே சடனாக உட்காந்துட்டேன், இல்லை பைக்கில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணதுனால வந்து உட்கார்ற இடம் வந்து எனக்கு பெயின் வருது, ஒரு வந்து நம்னஸ் மாதிரி ஃபீல் ஆகுது, மரத்து போன மாதிரி இருக்குது, கீழே உட்காந்தாலோ இல்லை தொட்டாலோ வந்து அந்த உணர்வுகள் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பைனலோட எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது காக்சிக் ரீஜன் சொல்லுவோம், இந்த சாக்ரம் ரீஜன் சொல்லுவோம். அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ரெஷன் ஆகிறதுனால இந்த மரத்து போகிற வந்து உணர்வு இருக்கும். இது ரொம்ப லாங் ட்ராவல் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணி பாருங்க. இல்லை அதுக்கப்புறமா எனக்கு மரத்து போகிற உணவுகள் இருக்குது, எனக்கு இது ஃபுல்லாக ரேடியேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு சுற்றி வந்து ஐஸ் பேக்கும் ஹாட் பேக்கும் கலந்து கொடுக்கணும். எப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஐஸ் பேக் கொடுத்துட்டு டென் மினிட்ஸ் வந்து ஹாட் வாட்டர் பேக் கொடுக்கணும். இன் பிட்வீன் கேப் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கலாம். இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சென்சரி நர்வ் ஸ்டிமுலேஷன் வந்து நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பெயின் ரெடியூஸ் ஆகும் அண்ட் மரத்து போகிற உணர்வு வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இது ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது மூலியமா இதை சடனாக சரி பண்ண முடியும். ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நான் பாஸ்டர் கரெக்ஷன் பண்ணுறேன், நான் ஸ்டிஃபாக உட்காரணும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காரணும் அவசியம் கிடையாது. ரிலாக்ஸாக உட்காருங்க, அப்டமன் வந்து கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த பெயின் வந்து சடனாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். அண்ட் டிஸ்க் பல்ஜு இல்லை பேக் பெயின் இல்லை வந்து காக்சிடிங் பெயின் இல்லை பட் மசிலில் இருக்கக்கூடிய பெல்விக் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான விஷயம் எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.